ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீரோல் இல்லாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பீரோல் இல்லாதவங்கெல்லாம் இந்த இந்த மாதிரி பையில் ஒவ்வொரு பையில் துணி எடுத்து வைப்பாங்க. அப்படி நம்மக்கிட்ட எத்தனை பை இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று, அப்புறம் ஒரு ஸ்கூல் பேக்கு, அப்புறம் இது கட்டப்பை, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்கூல் பேக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு கட்டப்பை. பார்த்தீங்களா? இருங்க ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஓ சாமி, நிற்க மாட்டேங்குதே. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நிமிஷம். நிற்க மாட்டேங்குது. ஆ, நின்றுச்சு. மொத்தம் எத்தனை பேக் காட்டினேன்? மூணு, நாலு, அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கு. இதில் வந்து வர்ஷாவோட அப்பாவோட துணி மட்டும் வைக்கலாம் அப்படின்னு இன்னொரு பேக். இது வந்து எங்கே எடுத்ததுன்னா, பழனி ஒருக்கா போயிருந்தோம் இல்லையா, அப்போ எடுத்தது. நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி பையெல்லாம் நூறுரூவான்னு விற்பாங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது, எடுக்கலாம்னு நினச்சி எடுத்தது. எத்தனை ஜிப்பு இருக்குன்னா ஒன்று, ரெண்டு, ரெண்டு ஜிப்பு இருக்கும். இங்கே ஒரு ஜிப்பு, அப்புறம் இங்கே ஒரு ஜிப்பு. அதுக்கப்புறம் ரெண்டு க கட்டைப்பையிலுமே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து வச்சுருக்கோம். இல்லைன்னா மூட்டை மூட்டையாக கிடக்கும். ரெண்டு கட்டைப்பை இப்போ ஃப்ரீயாக இருக்குது. அதை நம்ம இப்படி மடக்கி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் வீட்டை தான் சுத்தம் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பையெல்லாம் ஒதுக்கி ட்ரெஸ் எல்லாம் கழிச்சிருக்கு கொஞ்சம். அதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு சூட்கேஸ் ஒன்று இருக்குது. ஒரு பீரோல் வாங்கினா நல்லாயிருக்கும். கூடிய சீக்கிரம் பீரோல் வாங்கலாம். அது பீரோல் வாங்கணும். அப்புறம் நிறைய தேவைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். என்ன ஏதாச்சும் ஒரு சீட்டு அந்த மாதிரி போடலான்னு ஒரு ஆசை இருக்குது.
இங்கே எங்கள் இளங்காட்டு முக்கில் வந்து தீபாவளி சீட்டுன்னு ஒன்று போடுவாங்க. அது இப்போ ரன்னிங் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கேன், போயிட்டுருக்கோம். தீபாவளி அப்போ தான் அந்த சீட்டெல்லாம் எடுத்து மறுபடியும் ஆளுங்க வந்து சேர்ப்பாங்க. அப்படி வந்து போடலான்னு ஒரு ஆசை இருக்குது. அது எப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நூறுரூவா கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூவா தான். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நூறுரூவா நூறுரூவா கட்டிட்டு வந்தோன்னா அடுத்த வருஷம் தீபாவளி இருக்குல்ல, அப்போ வந்து ஒரு ஆறாயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு நம்ம ஏதோ போட்டு வந்து ஒரு நாள் கிடைக்கிது அப்படிங்கும்போது, தீபாவளி அப்போ கிடைக்கிதுங்கும்போது சந்தோஷமா இருக்கும்ல. அந்த மாதிரிலாம் போடலான்னு ஆசை இருக்குது. அப்புறம் குழு எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அதெல்லாம் உன்னால் முடியாது, மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து கட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. மொத்தமாக நம்ம என்ன அப்படி செலவு இது பண்ண போகிறோம், நம்மளுக்கு தேவையானதை வந்து அதில் எடுக்க போகிறோம், அந்த மொத்த பணம் வாங்கி. ஆனால் அதுக்கு வந்து சாட்சி ஜாமீன் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி நமக்கு யாரும் இல்லை. நம்ம என்ன இருக்கிற நிலமையில அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி ஷீட்டு, இந்த மாதிரி நகை கடையில் சீட்டு போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணலான்னு ஒரு ஆசை இருக்குது. இதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்படி பண்ணணும்னு ஆசை இருக்குது. சீட்டு போடணும், நகை கடையில் சீட்டு போட்டு அதில் ஒரு நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. இதெல்லாம் பண்ணலாமா, நல்லதா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் மறக்காமல் தெரிவு பண்ணுங்கள். அப்புறம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.